எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாட்டு கெளுத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். 1 கிலோ நாட்டு கெளுத்தி மீன் எடுத்துருவோம். சுத்தம் பண்ணி கொண்டு வரத்துக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம். இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. 4 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், 1 தக்காளி, 1 வெங்காயம், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், கலந்த தூள் வந்து 2.5 ஸ்பூன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டிருக்கேன். இப்போ வாங்க குழம்பு வைக்கலாம். போய் மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். எப்போதுமே தக்காளி உடனே வதங்கணும்னா 1 ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கணும்னா சட்டுன்னு வதங்கிடும் தக்காளி. பார்த்தீங்கனாலே தெரியும். வெங்காயம் சேர்த்து வச்சு இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 5 நிமிஷம். பச்சை வாடை போகிற முடியும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ எல்லாம் பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ புளியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கிறப்ப கல் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுங்க உப்பு கறிக்கு. இப்போ அதை மூடி வச்சுக்கலாம், நல்லா கொதிக்கட்டும். அரை மூடி தேங்காய் கீரி போட்டாச்சு. பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்தோடனே தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் சொன்ன அளவுகளோட இதே அளவோட குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் அள்ளி போட்டுக்கலாம். மீன் அள்ளி போட்டாச்சு. இந்த மீன் வந்து ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், உடனே இறக்கிடலாம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சிருச்சு. வாங்க மீன் வந்துட்டான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா மீன் சூப்பராக வெந்துருச்சு. ஒன்று கூட உடையலை. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான நாட்டு கெளுத்தி மீன் தயார். சூடான சாதத்தோட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.